ஸ்ரீரங்கத்தில் வருடா வருடம் ஆடி 18 அல்லது ஆடி 28 அன்று நம்பெருமாள் காலையிலே புறப்பட்டு அம்மா மண்டபத்துக்கு எழுந்தருளி சேவை சாதிப்பது என்பது வருடா வருடம் நடக்கும் வண்ணமாக உள்ளது. இதற்கு காரணம் என்ன? இவர் ஏன் இதற்கு ஆடி 18 அன்று காவிரி கரைக்கு வர வேண்டும் என்பது உபகதையின் மூலமாக பிறகு ஆகமங்கள் என்ன சொல்கிறது என்பதையும் சற்று விவரமாக பார்ப்போம். முதலிலே மகாபலி சக்கரவர்த்தி கதையிலிருந்து இது தொடங்குகிறது. கஸ்ய பிரஜாபதிக்கும் அதிதிக்கும் உபேந்திரனாக பெருமாள் வாமனமூர்த்தியாக பெருமாள் அவதரிக்கிறார். மகாபலி சக்கரவர்த்தியினுடைய யஜ்யசாலைக்கு பெருமாள் உள்ளே பிரவேசம் செய்யும் போது மகாபலி சக்கரவர்த்தி பெருமாளை வரவேற்கிறான். ஸ்வாகதம் தே நமஸ்துப்யம் பிரம்மன் கிம் கரவானிதே பிரம்மரிஷீணாம் தபசாட்சாத் மன்யே காரியவபுர்தரம் அத்தியன பிதர சாட்சாத் அத்தியன பாதிதம் குலம் அத்திய சிருஷ்ட கிருதுரயம் யத்பவான் ஆகதோ கிருஹான். உங்கள் வரணும், நீங்கள் வரணும், நீங்கள் வரணும். உங்கள் வருகையினால எங்களுடைய பித்ருக்கள் எல்லாரும் சௌலபியம் அடைகிறா. நாங்கள் செய்த யஜ்ஞயாகாதி கிரியைகள்லாம் சௌலபியம் அடையிறது. நாங்கள் செய்த தபசு எல்லாம் எங்களுக்கு சௌலபியம் அடையிறது உங்கள் வருகையினாலே அப்படின்னு பெருமாளை வரவேற்கிறான். உங்களுக்கு என்ன வேணுமோ செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு மகாபலி கேட்கறச்சே பெருமாள் சொல்கிற, எனக்கு பூதானம் கொடு. பூதானம்னா என்னுடைய திருவடியினாலே பூதானம். வாமனமூர்த்தி வாமனத்வாச்ச வாமனஹா, ரொம்ப சின்ன பெருமாள் அவர். தன்னுடைய திருவடியினாலே பதானி திரீண்டி தைத்தியேந்திரானு சம்ஹிதானி பதாமம, என்னுடைய 3 அடியினாலே எனக்கு ஒரு பூதானம் கொடு அப்படின்னு கேட்க சுக்கராச்சாரியர் தடுக்கிறார். வேண்டாம், அவனுக்கு கொடுக்காத, அவனை பார்த்தா உனக்கு அனுகிரகம் பண்ண வந்தவன் மாதிரி தெரியல, அவன் மாணவனும் இல்லை மாணவகனும் இல்லை, மாயா மாணவகோ ஹரிஹி, பெருமாள் தான் வந்திருக்கார், உன்னை வஞ்சனை பண்ண வந்திருக்கான்னு எனக்கு தோன்றது, நீ பூதானம் கொடுக்காதேன்னு தடுக்கிறார். பிராஹ்லாதி கிதமோ யதா, நான் பிரகலாதனுடைய பேரன், நான் சொன்ன வாக்கு மீறமாட்டேன், பெருமாளுக்கு நான் அந்த பெருமாளே என்கிட்ட வந்திருக்கனால பூதானம் கொடுக்குறான், நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்லி அவனை பத்னி விந்தியாவளியோடு சேர்த்து பெருமாளுக்கு இந்த அர்க்கியம் கொடுக்க போறான். பெருமாள் பக்தப்பிரியே துவைததா பரிவர்த்தமானேன்னு பெருமாள் திருவிக்கிரமாவதாரம் எடுக்கிறார். திருவிக்கிரமாவதாரம் எடுக்கிற சமயத்துல பெருமாள் ஒரு கால் அதல சுத்தல வித்தல ரசாதல தலாதல மகாதல பாதாள வரைக்கும் ஒரு கால் போறது. இன்னொரு திருவடியானது ஓங்கி உலகளந்த உத்தமனாக பெருமாளுடைய திருவடி பிரம்மலோகம் வரைக்கும் போறது. சொர்க்கலோகம் தாண்டி பூஹு புவகா சுவகா மகஹா ஜனகா தபகா சத்தியலோக பரியந்தம் பெருமாளுடைய திருவடி போறது. அப்ப பிரம்மா என்ன பண்றார், தன்னுடைய கமண்டல ஜலத்தை எடுத்து பெருமாளுடைய திருவடியிலிருந்து கட்டவரல்ல நுனியில தன்னுடைய கமண்டல ஜலத்தை சேர்க்க அந்த ஜலமானது பிரவகிச்சுண்டு வருது. அதுல தபோலோகத்துல இருக்க துருவன் பெருமா அந்த தீர்த்தத்தினால ஸ்நானம் பண்றார். அதுக்கு பிறகு முனிவர்கள்லாம் ரிஷிகள்லாம் தபசு ஸ்நானம் பண்ணுறா. அடுத்தது அது வரைக்கும் விஷ்ணுபதின்னு அவளுக்கு பேர் கங்கைக்கு. அடுத்தது கீழே சொர்க்கலோகத்துக்கு வச்சே மந்தாகினின்ற பேரோடு அந்த பிரம்மா பெருமாள் திருவடியை திருவஞ்சனம் பண்ண தீர்த்தம் சொர்க்கலோக பரியந்தம் வந்து நிற்கிறது. இது வரைக்கும் ஒரு சரித்திரம்.